நற்செய்தி வாசகம் தம் உடமையையெல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராயிருக்க முடியாது லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பதினான்கு இருபத்தைந்து முப்பத்து மூன்று அக்காலத்தில் பெருந்திரளான மக்கள் இயேசுவோடு சென்று கொண்டிருந்தனர் அவர் திரும்பி பார்த்து அவர்களிடம் கூறியது என்னிடம் வருபவர் தம் தந்தை தாய் மனைவி பிள்ளைகள் சகோதரர் சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னைவிட மேலாக கருதினால் அவரின் சீடராயிருக்க முடியாது தம் சிலுவையை சுமக்காமல் என்பின் வருபவர் எனக்கு சீடராயிருக்க முடியாது உங்களுள் யாராவது ஒருவர் கோபுரம் கட்ட விரும்பினால் முதலில் உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவைக் கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கிறதா எனப் பார்க்க மாட்டாரா இல்லாவிட்டால் அதற்கு அடித்தளமிட்ட பிறகு அவர் கட்டி முடிக்க இயலாமல் இருப்பதை பார்க்கும் யாவரும் ஏளனமாக இம்மனிதன் கட்டத் தொடங்கினான் ஆனால் முடிக்க இயலவில்லை என்பார்களே வேறு ஒரு அரசரோடு போர் தொடுக்கப் போகும் அரசர் ஒருவர் இருபதாயிரம் பேருடன் தமக்கு எதிராக வருபவரை பத்தாயிரம் பேரை கொண்டு எதிர்க்க முடியுமா என்று முதலில் உட்கார்ந்து சிந்தித்துப் பார்க்க மாட்டாரா எதிர்க்க முடியாதெனில் அவர் தொலையில் போதே தூதரை அனுப்பி அமைதிக்கான வழியைத் மாட்டாரா அப்படியே உங்களுள் தம் உடமையை எல்லாம் விட்டுவிடாத எவரும் என் இருக்க முடியாது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி